அளுத்கம புத்தாண்டு வலயத்திற்கு வருகை தந்திருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் வினோதமாகவும் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டதை காண முடிந்தது. அளுத்கம மொரகொல்ல சுற்றுலா விடுதியில் இந்த சுற்றுலா பயணிகள் பாடல்களை பாடி நடனமாடி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதுடன் புத்தாண்டை வரவேற்றனர். வான வேடிக்கைகளும் அதன்போது இடம்பெற்றன.
Thank you for coming on stage. It's beautiful. Oh, here comes.
காலிக்கு வருகை தந்திருந்த சுற்றுலா பயணிகள் உணவட்டுண கடற்கரையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர்.
Tell me twice, you really tell me oh.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு பிறப்பை அடுத்து மாத்தறை மாவட்டத்தில் இருந்த வெளிநாட்டவர்கள் மிகவும் உற்சாகத்துடன் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். திக்வெல்ல சுற்றுலா வலயத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் புத்தாண்டை இவ்வாறு வரவேற்றனர். சுற்றுலா பயணிகளின் தங்குமிடங்களில் உள்நாட்டு நடனம், கலை நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றன. திக்வெல்லையில் புத்தாண்டை வரவேற்கும் முகமாக வான வேடிக்கை காட்சிகள் இடம்பெற்றன.